ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Actually நம்மளுடைய வினோத் அவர்கள் எடிட்டர் இருக்கார் இல்லையா எம்என்ல, அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். நல்லா போஸ்ட்டை பாருங்கள். கண்டிப்பாக முருகருடைய சிம்பிள் ஓ முருகா அப்படின்ட்டு ஒரு வேலில் ஓ முருகான்னு எழுதியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்குன்னா, it's not a gift, it's giving your soul of lift அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது ஒரு கிஃப்ட்டு அது மட்டும் கிடையாது, நமக்கு எப்பயுமே கடவுளோட ஒரு வைப் இருக்கும். ஸோ அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இது நிறைய பேர் வந்து விக்காவோட ரூம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு நிறைய ஃபேன் பேஜஸ்லேருந்து கமெண்ட்ஸு நிறைய விஷயங்கள் நானும் பார்த்தேன். நான் எங்கே போனாலும் இதுக்கு நான் இன்னும் வீடியோ கொடுக்கலையேங்கிற ஒரு தாட் மட்டும்தான், ஒரு பர்சனல் போஸ்ட்டு அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். என்னென்னா அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, அதில் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும் விக்காவோட ரூம். இது வந்து அவரோட எடிட்டர் தானே இவர் எடிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அந்த கடவுளுடைய அந்த ஓம் அந்த வேல் இதை கவர் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஆனால் அவரோட எடிட்டிங் பிக்கும் அங்கே விழுந்துருச்சு. ஸோ அந்த லேப்டாப்போட அந்த ABCD letter இருக்குல்ல, கீபோர்டு, அதுதான் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் விஜய் இருக்க மாதிரி தெரியும். இது வந்து ஷூட்டிங்கில் விஜயோட ரூமு, விக்காவோட சீன்ஸ் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்க. இது வந்து எடிட்டரோட எடிட்டிங் ரூம்லேருந்து அவர் கொடுத்த ஒரு அப்டேட்டு, அவருடைய கம்ப்யூட்டர் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து அவர் செஞ்சிட்ருக்கிறது ஒரு புரிதலுக்கு. ஸோ இது இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்காமல் விக்கா ரூம், விக்காவோட சீன்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தீங்க. பட் இருந்தாலும் அவரோட அந்த எடிட்டிங்கில் விஜய் வந்து அவரோட ரூமில் உட்காந்துட்டு இருக்க மாதிரியான அப்டேட் இருக்காது, கன்ஃபார்ம் தான். ஓகேவா, புரிதலுக்கு. உண்மையுமே இன்றைக்கான சீன் வந்து நான் நினச்சதுக்கு மேலே எடிட்டிங்லாம் வேறு லெவலுங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் சீன் இன்றைக்கி எல்லாத்துக்கும் எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். நான் ஃபஸ்ட்டு அதில் எனக்கு ஒரு தவறு தெரிஞ்சது, அதை சொல்லிடுறேன். தம்ப்நெயில்லையும் சரி அவங்க டைட்டில்லையும் சரி விஜயோட ஆஃபீஸில் இருக்க இஷ்யூ அது ரிலேட்டடாக அவர் தெரிஞ்சதோ ரஷ் பண்ணி போன மாதிரி அந்த இமேஜை பார்த்துட்டு நானுமே டல்லாக தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அட என்னப்பா இந்த சீன் தானா அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு தான் லேட்டாக பார்த்தேன். பட் ஆனால் ஒரு பரபரப்பான ஒரு ஹாஸ்பிட்டல் சீன், இதுக்கு ஒரு ப்ரமோ கொடுத்துருந்துருக்கலாம். ரெண்டாவது நாளைய காட்சிகளை இவங்க ஹாஸ்பிட்டல் ஸ்கேனுக்கு ரெடி ஆகிற மாதிரி இந்த ஒரு ஹக்கை கொடுத்துருந்தா சூப்பராக டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இல்லை ஆடியன்ஸ் ஆனால் நமக்கே இப்படிலாம் தோணுதே, ஏன் அவங்க இந்த சீனை நாளைக்கான காட்சிகளை வைக்காமல் ப்ரமோ சீனை, ஏன்னா அது ப்ரமோ சீனாகவே கொடுத்துருக்கலாம் அடுத்த வாரத்துக்கு. ஆஃபீஸில் அந்த பரபரப்பான சீனை இம்பார்ட்டன்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரில. ஏன்னா மகாநதியை பொறுத்தவரையிலும் விக்கா தான் ரொம்ப பெரிய பவர் இல்லையா. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு போகிற மாதிரி அந்த மிரர் பார்த்து அந்த ஹக் பண்ணுற மாதிரியான சீன், அந்த மாதிரி ஒரு நாளைய காட்சிகள்னு குட்டியாக அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். இந்த ஒரு நிமிஷம் சீனுக்கு ஹாட் ஸ்டாரோட தம்ப்நெயிலையும் வச்சது எனக்கு தெரிஞ்சு நான் 8:10க்கு பார்த்தேன். அந்த பொசிஷன் மாறி இருந்தது. சிந்து பைரவிலேருந்து எல்லா சீரியலுமே லீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போம்போது இந்த தம்ப்நெயிலில் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு எப்பவுமே டாப் 2, 3ல் கூட சம்டைம்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்திருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா டிஆர்பியும் ஆடியன்ஸை பார்க்க வைக்கிறதுக்கும் முக்கிய காரணம் தம்ப்நெயிலும் நாளைய காட்சிகளும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அட்லீஸ்ட் ப்ரொமோ கொடுத்துருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நம்ம ஆடியன்ஸை வந்து டிவியில் பாருங்கள், டிஆர்பிங்கிறோம்ல, அப்போ அவங்கக்கிட்டையும் அது உரிமையாக கேட்கலாம் இல்லையா. எல்லாம் அன்பு தான் புரிதலுக்கு. ஸ்டேடியம்.